ஓம் நம சிவாய.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது பணிவு வணக்கம். நீண்ட நாளாக நம்ம வீடியோ போடல. வெளிநாடுகள் வாஸ்து பார்க்க வெளி மாநிலங்கள், மலேசியா போன்ற நாடுகள் செல்வதால் நமக்கு அந்த காலதாமதம் ஆகிவிட்டது. எனவே நம்ம விட்டு போன வீடியோ தொடர்ந்து நம்ம இப்போ ஆரம்பிப்போம். நம்ம இப்போ ஆரம்பிக்க போறது, நம்ம சொல்ல போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, திருவண்ணாமலைக்கும் வாஸ்துக்கும் ஒரு நெகமும் சதையும் போன்ற தொடர்பு உண்டு. திருவண்ணாமலைக்கும் வாஸ்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. கிரிவல வாஸ்து அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலை கிரிவல வாஸ்து. அருணாச்சலேஸ்வரர் ஐயாவை வணங்கியும் உண்ணாமலை அம்மாவை வணங்கியும் நாம் முதலில் கிரிவல வாஸ்து ஆரம்பிக்கும் போது, அதாவது இந்திரலிங்கத்திடமிருந்து ஆரம்பிக்கிறோம். கிழக்கு திசை. இந்த கிழக்கு திசையில் நாம் இந்திரலிங்கத்தில் இருந்து ஆரம்பிப்போம். ஒரு ஒரு லிங்கமாக நாம் வாஸ்துவை பற்றி பேசியும் அந்த லிங்கத்திற்கான பவரையும் பேசி நம்ம பார்ப்போம். அதாவது இந்திரலிங்கம் கிழக்கு திசைக்கு உரியது. இந்திரலிங்கம் கிழக்கு திசைக்கு உரியதானால் நாம் வீடு என்று பார்க்கும்போது மேற்கு திசை என்று பார்க்க வேண்டும். அப்போது இந்திரலிங்கத்தை வழிபட்டு மேற்கு திசை வீட்டில் குடியிருப்பவர்கள் அதில் வாஸ்து தோஷங்கள் இருக்குமானால், வாஸ்து குறைபாடுகள் இருக்குமானால் இந்த இந்திரலிங்கத்தை வழிபட்டால் நமக்கு அவ்வளவு பாதிப்பு இருக்காது. வாஸ்து தோஷ நிவர்த்தின்னு கூட சொல்லலாம். அப்ப அந்த இந்திரலிங்கம், இந்திரலிங்கம் யார், இந்திரன் யாரு? இந்திரலிங்கம் வந்து இந்திரன் வந்துங்க சிவபெருமானை நோக்கி வழிபட்டார். வழிபட்டு வஜ்ராத வஜ்ராயுதம் என்ற ஆயுதத்தை பெற்றார். ஐராவதம் எனும் யானையை பெற்றார். வாழ்க்கை தத்துவத்தையும் அறநெறியையும் மேற்கொள்பவர் இந்திரன். நோய் நொடிகளை தீர்க்க வல்லவர் இந்திரன். இந்திரன் வாழ்வுக்கு மிகச் சிறந்தவர். வாழ்க்கையில் இந்திர வாழ்வு என்று சொல்வார்கள். இந்திரனை போல் வாழ வேண்டும். அவ்வளவு சுகபோகங்களோடு அனைத்து குறைவற்ற அனைத்தையும் பெற்று வாழ்பவர் இந்திரன். அந்த இந்திர வாழ்வு பெற வேண்டுமானால் நாம் இந்திரனை வழிபட வேண்டும். அது மேற்கு திக்கு வீடு, மேற்கு திசைக்கு உரிய வீட்டில் இருப்பவர்கள் இந்திரனை வழிபடுவது. அதாவது திருவண்ணாமலை சென்று சிவனை வழிபட்டு அருணால அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டு பிறகு நாம் வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகள் இருக்குமானால் அதை நம்ம போக்கிக் கொள்ளலாம். நாம் வந்து கிரிவல வாஸ்து, அந்த வாஸ்து நம்ம குறைபாடுகளை மனதில் நினைத்து கொண்டு அந்த கிரிவலம் வர வேண்டும்.
ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் ஈசானியத்தில் போர் இருக்க வேண்டும், ஈசானியத்தில் வீட்டில் திறப்பு இருக்க வேண்டும். இந்த ஈசானியத்தில் அடைப்பு இருந்தாலும் அல்லது போர்வெல் இல்லாம இருந்தாலும் நாம் இந்திரனை திருவண்ணாமலை சென்று வழிபட்டால் அந்த தோஷங்கள் நம்மை அவ்வளவாக பாதிக்காது. நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நோய் நொடி போன்ற தொல்லைகள் வரும் என்று அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. எனவே கிரிவல வாஸ்து நாம் சுற்றி வரும்போது முதலில் ஆரம்பிப்பது இந்திரலிங்கத்தில் இருந்து. அந்த இந்திரனை வழிபட்டு நாம் ஆரம்பிக்க வேண்டும். எனவே இந்திரன் என்பவர் கிழக்கு திசையில் இருப்பார் திருவண்ணாமலையில். நாம் எடுத்துக்கொள்வது மேற்கு திசை வீட்டுக்கு மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மேற்கு திசை வீடானது யாராருக்கு பொருந்தும் அப்படி என்றால், அதாவது மேச ராசிக்கு ஓரளவு பொருந்தும், மிதுன ராசிக்காரர்களுக்கு ஓரளவு பொருந்தும். ஓரளவு என்றால் ஒரு நாற்பது ஐம்பது மார்க்கு. சிம்ம ராசிக்கும் மேற்கு திசை வீடு பொருந்தும். ஆனால் சிம்ம ராசிக்கு அதிகம் வடக்கு, இதை நாம் முன் வீடியோவில் கூறியிருக்கிறோம். ஓரளவு மேற்கு திசை வீடுகள் பொருந்தும். அதிகம் பொருந்தக்கூடிய வீடுகள் வந்து தனுசு ராசி மூன்று நட்சத்திரமாக இருந்தாலும் மேற்கு பார்த்த வீடுகள் நூத்துக்கு நூறு மார்க்கு பொருந்தக்கூடியது. அதே கும்பராசி பொருந்தக்கூடியது, மகர ராசி பொருந்தக்கூடியது, மீன ராசி பொருந்தக்கூடியது, துலா ராசிக்காரர்களுக்கும் ஓரளவு பொருந்தக்கூடியது மேற்கு திசை வீடு. இந்த மேற்கு திசை வீட்டில் நாம் வசிக்கும் போது அதில் உள்ள நாம் முறையான வாஸ்து பார்த்து சரியான அந்த வாஸ்து பார்க்கும் வல்லுநர்களையோ அல்லது கட்டிட பொறியாளர்களையோ இல்லாமல் தவறு நடந்திருக்குமாயின் அதை நாம் மனதில் போட்டு குழப்பிக்கொள்ள அவசியம் இல்லை. வெகு தூரத்தில் இருப்பவர்கள், திருவண்ணாமலை வர முடியாதவர்கள் இந்திரனை அங்கேயே வழிபடலாம், வீட்டில் வைத்தே வழிபடலாம். இந்திரனை அவர் யானையில் பயணம் செய்பவர், யானை மீது அமர்ந்திருப்பவர், சகல செல்வங்களுக்கும் சொந்தக்காரர், ஆடம்பரமான வாழ்க்கைக்கு அதிபதி இந்திரன். அவரை தொடர்ந்து இல்லாவிட்டாலும் ஒரு மாத காலமோ ஆறு மாத காலமோ நாம் அவரை நினைத்து வழிபட்டோமானால் மேற்கு திசை வீட்டில் ஏற்படும் கோளாறுகள் கண்டிப்பாக நம்மை தாக்க வாய்ப்பில்லை. அது போன்ற அச்சங்களும் பயங்களும் மேற்கு திக்கு வீட்டில் வசிப்பவர்களுக்கு கல கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திருவண்ணாமலை செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குமாயின், இப்போ ஒரு பௌர்ணமிக்கு நீங்க திருவண்ணாமலை போறீங்கன்னு வச்சுங்க, அந்த திருவண்ணாமலையில நாம் கிரிவலம் வரப்போறோம். அதுக்காக தான் திருவண்ணாமலை எல்லாருமே போறது, கிரிவலம் கிரிவல பாதை சுற்றுவதற்காக தான் போறோம். அப்படி வரும்போது அதாவது எந்த லிங்கத்தை வழிபட்டாலும் நமக்குரிய வீட்டிற்குரிய லிங்கத்தை வழிபடுவது மிக நல்லது. மற்ற லிங்கத்தை வழிபடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. இதுக்கு கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து, அப்பா என்னுடைய வீட்டில் இந்த தவறுகள் இருக்கிற இருக்கிறதா சொல்றாங்க, அது நீ தான்ப்பா பாத்துக்கணும், இந்திர தேவா நீ தான் பாத்துக்கணும், அந்த குறைகளை என்ன கேட்காம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிட்டு மத்த மத்த லிங்கங்கள்ட்ட நம்ம எப்போதும் போல நம்ம வழிபட்டு கொண்டு செல்லலாம். எனவே மேற்கு திக்கில் வீட்டில் வசிப்பவர்கள் திருவண்ணாமலை செல்லுங்கள், இந்திரலிங்கத்தை வழிபடுங்கள், உங்கள் வீட்டில் உள்ள குறைகளை போக்கிக் கொள்ளுங்கள், வாஸ்து தோஷங்களை கண்டு அஞ்சாதீர்கள், இந்திரனிடம் ஒப்படையுங்கள், அவர் உங்களை காப்பாற்றுவார். அங்க உள்ள உண்ணாமலை அம்மை உங்களை காப்பாற்றுவார், அண்ணாமலை ஈஸ்வரர் உங்களை காட்டுவார் காப்பாற்றுவார்கள் என்று கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.